அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு tamil புத்தகத்தில் இருக்கக்கூடிய கவிதை பேழை துன்பம் வெல்லும் கல்வி, இந்த கவிதை ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அதோட மதிப்பீட்டு பகுதி பார்க்கலாம். மதிப்பீட்டில் முதலாவது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மாணவர் பிறர் டேஸ் நடக்கக்கூடாது. போற்றும்படி, தூற்றும்படி, பார்க்கும்படி, வியக்கும்படி. மாணவர் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. அதாவது மற்றவங்க தூற்றும்படி நடக்கக்கூடாது. நாம் டேஸ் சொல்படி நடக்க வேண்டும். இளையோர், ஊரார், மூத்தோர், வழிபோக்கர். யார் சொல்படி நாம் நடக்க வேண்டும்? மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. கைப்பொருள், அதை நம்ம பிரிக்கும்போது கை கூட்டல் பொருள் கைப்பொருள், கை கூட்டல் பொருள் கைப்பொருள். மானம் கூட்டல் இல்லா என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். மானம் கூட்டல் இல்லா. இந்த மானம் இதில் இருக்கக்கூடிய இம் கடைசி எழுத்து, இல்லா முதல் எழுத்து இ, இம் கூட்டல் இ மி அப்படின்னு சேஞ்ச் ஆகும். மானம் கூட்டல் இல்லா மானமில்லா, மானம் கூட்டல் இல்லா மானமில்லா. சொற்றொடரில் அமைத்து எழுதுக. 4 சொற்கள் கொடுத்துருக்காங்க. இந்த சொற்கள் இடம்பெறுமாறு நாம் வாக்கியத்தில் எழுதணும். முதல் சொல் மனமாற்றம். அவனிடம் மனமாற்றம் தெரிந்தது. ஏட்டுக்கல்வி. ஏட்டுக்கல்வி கற்பதோடு நாம் இருந்துவிடக்கூடாது. நல்லவர்கள். நல்லவர்கள் எப்போதும் போற்றப்படுவார்கள். சோம்பல். சோம்பல் உடைய மனிதன் வாழ்வில் முன்னேற மாட்டான். இந்த 4 சொற்களுக்கும் வாக்கியங்கள் இதே தான் எழுதணும் அப்படின்னு கிடையாது. இந்த சொற்களுக்கான வாக்கியம் நீங்களும் அமைச்சு எழுதலாம். இந்த சொற்கள் இடம்பெறுமாறு வாக்கியத்தில் அமைச்சு எழுதலாம். அடுத்து குருவினா, நாம் யாருடன் சேரக்கூடாது? இதுக்கான பதில் நம்ம பாட புத்தகத்தில் பாட்டிலேயே பார்த்துருக்கோம். யாருடன் சேரக்கூடாது? தன்மானம் இல்லாத கோழைகளுடன் சேரக்கூடாது. நாம் யாருடன் சேரக்கூடாது? இந்த கேள்விக்கான பதில் தன்மானம் இல்லாத கோழைகளுடன் சேரக்கூடாது. நாம் தன்மானம் இல்லாத கோழைகளுடன் சேரக்கூடாது. இரண்டாவது கேள்வி, எதை நம்பி வாழக்கூடாது? எதை நம்பி வாழக்கூடாது? பிறர் உழைப்பில் வாழக்கூடாது. எதை நம்பி வாழக்கூடாது அப்படின்னா பிறர் உழைப்பை நம்பி வாழக்கூடாது அப்படின்னு எழுதலாம். பிறர் உழைப்பில் வாழக்கூடாது.
அடுத்து மூன்றாவது கேள்வி, இந்த பாடலின் முதல் இரு வரிகள் நினைவூட்டும் திருக்குறள் எது? இந்த பாடலுடைய முதல் இரண்டு வரிகள் என்னன்னு பார்க்கலாம். அதை நினைவூட்டக்கூடிய திருக்குறளை நம்ம எழுதணும். முதல் இரண்டு வரிகள், ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. அதாவது ஏட்டில் புத்தகத்தில் படிக்கிறதோடு நம்ம இருக்கக்கூடாது, ஏன் படிக்கிறோம் அப்படிங்கிறதையும் மறக்கக்கூடாது. இந்த பொருள் அமைந்த திருக்குறள் நம்ம பார்க்கலாம். இந்த முதல் இரண்டு வரிகள் இடம்பெறக்கூடிய நினைவூட்டக்கூடிய திருக்குறள் எதுன்னு பார்க்கலாம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அதாவது கசடற கற்க வேண்டும், கற்றதுக்கு பிறகு அதற்கு தக நிற்க வேண்டும். அதாவது நம்ம கற்றதின்படி நாம் நடக்க வேண்டும். அதுதான் இந்த திருக்குறள். இந்த பாடலுடைய முதல் இரு வரிகள் நினைவூட்டக்கூடிய திருக்குறள் இந்த குறள் தான். அடுத்த கேள்வி, நாம் எவ்வாறு வாழ்ந்தால் பெருமை பெறலாம்? நாம் எவ்வாறு வாழ்ந்தால் பெருமை பெறலாம்? நாம் மேலான அறிஞர்கள் கூறிய அறிவுரைகளின்படி வாழ்ந்தால் பெருமை பெறலாம். நாம் மேலான அறிஞர்கள் கூறிய அறிவுரைகளின்படி வாழ வேண்டும். அதன் மூலம் வெற்றிகளையும் விருதுகளையும் பெருமையையும் பெற வேண்டும் அப்படின்னு இருக்கு. நாம் எவ்வாறு வாழ்ந்தால் பெருமை பெறலாம்? இதுக்கான பதில் நீங்கள் எப்படி எழுதலாம்? நாம் மேலான அறிஞர்கள் கூறிய அறிவுரைகளின்படி வாழ்ந்தால் பெருமை பெறலாம் அப்படின்னு எழுதுங்க. அடுத்து சிறுவினா, நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என பட்டுக்கோட்டையார் கூறுகிறார். நாம் எவ்வாறு வாழ வேண்டும் பட்டுக்கோட்டையார் கூறுகிறார். இந்த பாடலுடைய பொருள்தான் இதுக்கான பதில். இந்த பொருள் முழுவதும் நீங்கள் இந்த கேள்விக்கு விடையா எழுதலாம். எப்படி வாழணும் அப்படிங்கிறது. நாம் நூல்களை கற்றதோடு இருந்துவிடக்கூடாது, கற்றதன் பயனை மறக்கக்கூடாது, நம் நாட்டின் நெறி தவறி நடக்கக்கூடாது, நல்லவர்கள் குறை சொல்லும்படி வளரக்கூடாது, பெரியோர் கூறும் அறிவுரைகளை மீறக்கூடாது, பிறரிடம் பழகும் முறையிலும் பேசும் முறையிலும் பண்பு நெறி மாறக்கூடாது, பிறர் உழைப்பில் வாழக்கூடாது, தன்மானம் இல்லாத கோழைகளுடன் சேரக்கூடாது, துன்பத்தை நீக்கும் கல்வியினை கற்க வேண்டும், சோம்பலை போக்கிட வேண்டும், பிறருடன் வம்பு செய்யும் வழக்கம் இருந்தால் அதை விட்டுவிட வேண்டும், வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும், மேலான அறிஞர்கள் கூறிய அறிவுரைகளின்படி வாழ வேண்டும், அதன் மூலம் வெற்றிகளையும் விருதுகளையும் பெருமையையும் பெற வேண்டும், பெற்ற தாயின் புகழும் நம் தாய்நாட்டின் புகழும் அழியாத வகையில் வாழ வேண்டும்.
இந்த கேள்விக்கு சுருக்கமாக எழுதணும் அப்படின்னு நினச்சா, மேலான அறிஞர்கள் கூறிய அறிவுரைகளின்படி வாழ வேண்டும், அதன் மூலம் வெற்றிகளையும் விருதுகளையும் பெருமையையும் பெற வேண்டும், பெற்ற தாயின் புகழும் நம் தாய்நாட்டின் புகழும் அழியாத வகையில் வாழ வேண்டும். இந்த பதிலை எழுதலாம். சிந்தனை வினா: நீங்கள் படித்து என்னவாக விரும்புகிறீர்கள், ஏன்? அதாவது நீங்கள் படித்து என்னவா வர விரும்புகிறீங்க அதை எழுதணும். ஏன் அப்படிங்கிற காரணத்தையும் எழுதணும். நீங்கள் என்னவா ஆக விரும்புகிறீங்க, ஏன் அப்படிங்கிறதுக்கான காரணம். இது சிந்தனை வினா. இதுக்கான பதில் புத்தகத்தில் இல்லை, நீங்கள் சொந்தமாக எழுத வேண்டியது. உதாரணத்துக்கு ஒன்று பார்க்கலாம். நான் படித்து மருத்துவராக விரும்புகிறேன், அதாவது டாக்டர். நான் படித்து மருத்துவராக விரும்புகிறேன், ஏனென்றால் அது ஓர் உயிர் காக்கும் உன்னத பணி. மருத்துவம் அப்படிங்கிறது ஒருத்தருடைய உயிரை காப்பாற்றக்கூடிய உன்னத பணி, அதனால் நான் மருத்துவராக விரும்புகிறேன் அப்படின்னு காரணம் சொன்ன மாதிரி இருக்குது. இதே மாதிரி நீங்கள் படித்து என்னவாக விரும்புகிறீங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. இந்த பாடத்தோட மதிப்பீட்டு பகுதி அவ்வளோதான். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.